வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நைட் வருது. ஒரு ஆறரை ஏழு மணி ஆயிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடு விற்பனை. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு மாடு ஆறே வழுத்த கெடேரி சல்லையாட்டங்க, நல்ல கறவை கறக்கு. ஆனால் ஒரு காம்பு இருக்குது, பாலே வராது. அது ஆரம்பத்துலேருந்தே அப்படித்தான். மட்டி அப்படியே லட்டாட்டங்க, மட்டி நீள காம்பு. சென மாடுகளும் இருக்குது. டாக்டர் இப்போ தான் செக் பண்ணிட்டு நிற்கிறாருங்க. எல்லாமே போடுற மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடு விற்பனை. ஒம்பது மாடில் எப்படி என்ன வேறுங்கிறத சொல்கிறேன். ஏன்னா செனைனா செனைனா செக் பண்ணிவிட்டு அங்கே செனைக்குன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து அது ஒம்பது மாதம் வந்தாலும் சரி ஒருக்கா பார்த்துருவேன். பார்க்காம நான் செனைன்னு சொல்ல மாட்டேன். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உறுதியான செனை இல்லை. நாலு மாடு செனை மாடு இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் வரும் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு மாடு ஆறு பல்லு கிடையாது. ஒரு காம்பு வந்து சும்மா ஒரு ரெண்டு பேர் அது மொத்தம் காம்பு இது இருக்குது. காம்பெல்லாம் நெடுகமாக இருக்குதுங்க. ஆனால் பால் வந்து அதில் வராது. மடி செட்டு பார்த்துக்குங்க. சர்வசாதாரணமாக பக்குவம் பண்ணால் எட்டு லிட்டருக்கு மோசம் வராது. அதுக்கு மேலே பக்குவம் பண்ணது ஒம்பது பத்து அப்படி போயிரு. ஆறு வழுத்த கெடேரி நல்லா தீனி தண்ணி குடிச்சு இருக்கையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு காம்பு பாருங்க, மூணு காம்பு இருபத்தி மூணாயிரம் தான் இதோட விலை. ஃபஸ்ட்டு மாடு இருபத்தி மூணாயிரம். ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. இதுவும் பல்லு சிறுபல்லு மாடு தானே. நல்லா மாடு சதரம் இருக்குது, கறவை நல்லா வரும், செனையெல்லாம் உறுதி இல்லை. செனை இளஞ்சனையாக இருந்தாலும் உங்களோட இருபத்தி நாலாயிரம் இதோட விலை. நான் மூணு மூணுக்கு சொல்லித்தர்றேன். மாடு பெரும் மாடுங்க. இருபத்தி நாலாயிரம் மாடு பெரு கிடக்குதுங்க. இருபத்தி நாலாயிரம் கொண்டு போய் நீங்கள் நல்லா கறக்கலாம். அந்த மாடு தான் இருபத்தி மூணு, மூணு காம்பு மாடு. ரெண்டாவது மாடு இருபத்தி நாலாயிரம். மாடு சர்வ சாதாரணம். உங்களுக்கு பால் என்ன மோசமாக போனாலும் இந்த எட்டு லிட்டரு ஏழு லிட்டரு வரைக்கும் கறக்க. பக்குவம் பண்ணால் இன்னும் ரெண்டு மூணு ஈத்துக்கெல்லாம் வச்சு நல்ல முறையாக கறக்கலாம். அப்படி தெளிவான மாடு தான். காம்படி இதெல்லாம் நல்லா லெக்கில் பத்து லிட்டர் கறந்த மாடுக்கு நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு ரெண்டே பல்லுதான். ரெண்டு பல்லு கெடேரி இருபத்தி ஏழாயிரம் இதோட விலை. ரெண்டு பல்லு கெடேரினா அப்புறம் எப்படி பக்குவம் பண்ணணும்னு பார்த்துங்க. இருபத்தி ஏழு ரூபா விலை முதவே சொல்லிடுறேன். கறவை நீங்கள் என்ன மோசமாக போனாலும் இப்போத்த அளவுக்கு ஒரு நாலு லிட்டர் தான் வருது. கன்றுக்குட்டி ரெண்டு பல்லு கன்றுக்குட்டி வாங்கி நல்லா சொல்லி சுத்தமான கன்று மேய்க்க வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இருபத்தாறுரூவா இருபத்தேழு ரூபா இவ்வளோ வாழைப்பூட்டாட்டம் இருக்கிறதுல வரும். இது நான் மாடையே உங்களுக்கு ரெண்டு பல்லு இருபத்தேழு ரூபாய்க்கு நான் தர்றேன். கறவையோடு தர்றேன். நீங்கள் கறந்தாலும் கறந்துக்கிட்டு இளஞ்சனையாக செனகனை நிறுத்தி விற்றீங்கன்னா நான் ரெண்டு பல்லு தானுங்க. கண்டிப்பாக வந்து தலையீத்து ரெண்டு பல்லில் கறக்கிறது தலையீத்து.
கறவை நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு பக்குவம் பண்ணால் கறவை பக்குவம் பண்ணால் பால் தாராளமாக வரும். நல்லா வாழைப்பூட்டாடு கிடையாதுங்க. நம்ம கறவையே கறக்கலைனாலும் செனக்கண்ணை நிறுத்தி பார்த்தோம்னா அந்த காசுக்கு தான் இப்போ நான் வெறும் மாட்டு காசுக்கு தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு இருபத்தி ஏழாயிரம். கறவை சல்ல அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறந்து போடும். பல்லெல்லாம் நல்லா இருக்குது. கொஞ்சம் பல்லு சேத மாடுது, அதுக்காக நெம்போ ரெண்டாம் நீத்து மூ மூணாம் நீத்து அந்த மாதிரி இருக்குங்க. அதிக வாய்ப்பு அவ்வளோதான். சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைனாலும் இல்லை. மொட்டை மாடு இருக்குது, செனை மாடு இருக்குது, போடுற பாருங்க. இந்த நாலாவது மாடு இருபத்தி ஏழாயிரம் விலை. நீங்கள் எந்த மாடு சொல்கிறீங்களோ அந்த மாடு கரெக்டாக ரேட்டோட அக்யூரேட்டாக அந்த மாடு தான் உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் நிறைய மாடு போகிறனால குழப்பம் உங்களுக்கு தேவையில்லை. வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மாடு எப்படி என்ன விவரம் அப்படின்னு நல்லா தெளிவாக புரியும். இருபத்தி ஏழாயிரம் சொல்கிறேன், மடிச்சிட்டு பார்த்துக்குங்க. இதுக்கெல்லாம் மாடு வித்தாசுனாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் நாளைக்கு எடுத்து தெளிவாக போடுறேன். அதுலேயும் பாருங்கள், வித்தாசுனாலும் மாடு இப்போ கொஞ்சம் டயர்டாக இருக்குது இன்றைக்கி, கொஞ்சம் ஹெல்த் இல்லாமல். ரெண்டு நாள் பாருங்க மாடு சம்மதமே இல்லாமல் தெரியும். அப்படி நல்ல தெளிவான மாடுக்குதா கொண்டு போய் கறவையெல்லாம் பக்குவம் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. கொண்டு போய் நம்ம அதை இதையும் போட்டு ஓட்டிகிட்டு கிடக்காம ஒரு பூச்சி மாத்திரை இருக்குது வாங்கி போட்டு இதுக்கெல்லாம் இந்த காட்டு மாடுகள்லாம் பூச்சி மாத்திரைனே கண்ணில் பார்த்துருக்காது. அடுத்து பார்த்து அஞ்சாவது மொட்டை பல்லு நல்லா இருக்குதுங்க. ரெண்டாணித்த இருபத்தி எட்டாயிரம் இதோட விலை. சினையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைனாலும் நீங்கள் ஊசி போட்டு நிறுத்திக்கலாம். கிடையாது நல்ல கிடையாது. நவா லிட்டர் பால் கறந்து போடு சர்வ சாதாரணமாக. அஞ்சாவது மாடு மொட்டை கொண்டு போய் தாராளமாக கறங்க. விலை இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம். நம்ம பக்குவம் பண்ண பணத்தை மாடு இன்னும் நல்ல மணுபாகு, நல்ல கூடு, பாலுகளுமே காம்பு கோணம் நாயம் எல்லாம் சூப்பராக இருக்குது. கொண்டு போய் கொண்டு போய் கறந்தாலும் பேர் சொல்லி கறக்கலாம். மாடெல்லாம் பெருவெட்டு இருக்குது. நெம்பா சில்லுன்னு சொல்ல முடியாது, நெம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. மீடியமான மாடு. நெம்ப பெருவெட்டெல்லாம் அப்படி விலை கிடைக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. மாடு வக்கிப்புள்ள திங்கிலெல்லாம் ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துக்கு பாருங்கள். வாய் நெம்ப திங்கி செனை வந்து செக் பண்ணியாச்சு. மூணு மாதம் செனை உறுதி. முப்பத்தி ரெண்டாயிரம் இதோட விலை. மூணு மாதம் செனை உறுதி. மாடு நல்ல நெட்டு. இப்போவே இந்த மூணு மாதம் செனையில் நீங்கள் ஒரு நவால் மும்மூணு லிட்டரும் கூட வச்சுக்கோங்கப்பா. செனை மாடு தானே, மும்மூணு லிட்டரும் கூட வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பக்குவம் பண்ண பண்ண பால் நல்லா கூடு, நல்லா காட்டு மாடு. நாம் வீட்டுக்கு புழங்குறதுக்கு பால் கீழே எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து செனை வந்து செக் பண்ணியாச்சு, அது கேரண்டி. அதுக்கு தான் டாக்டரையும் காமிச்சது. முப்பத்தி ரெண்டாயிரம் இதோட விலை. கொண்டு போய் தாராளமாக கறங்க. செனை மாடுதான், ஒன்றும் எந்த தப்பும் மற்ற எந்த இதுவும் கிடையாது. செக் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஒரு மூட்டை பருத்தி விதைனுங்கன்னா ஒரு எழுபதாயிரம் ரூபா மாடாடு தெரியும். அறுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு போகிற மாடுகளாடு தெரியும். கொம்பு வந்து கொம்பேது இதுக்கு அழகு. அதனால தான் விட்டாச்சுங்க, கொம்பே எடுக்கலை. இல்லைனா கொம்பை வியாபாரியில் எடுத்திருப்பாங்க, நம்மளும் இல்லாட்டி வந்து எடுத்திருப்பா. அது கொம்பேது இதுக்கு அழகு.
நல்ல நாட்டு மாடு மாதிரி உடனே நீங்கள் தாராளமாக பக்குவம் பண்ணி கறக்கலாம். முப்பத்தி ரெண்டாயிரம் இதோட விலை. இதுக்கெல்லாம் செனை உறுதியான செனை. இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இது ஒரு மாடு போட்டுக்கணும், இதுலேருந்து இன்னும் மூணு மாடு உறுதியான செனை, நாலு நாலு மாடு செனை மாடு, ஒம்பது மாடு மொத்தத்தில். செனைனா நீங்கள் செக் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒண்டி செக் பண்ணிக்கலாம், இல்லை இங்கேயே செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மாடு பல்லு கடமுளப்பு தானுங்க. நாற்பத்தையாயிரம் விலை, எட்டு மாதம் செனை ஆயிடுச்சு. இன்னும் நீங்கள் மேய்க்கவும் நினச்சிங்கன்னா ஒரு முப்பது நாள் மடி வைக்கிது லேசப்பட்ட தலையீத்து முடிஞ்சு ரெண்டாம் நீத்து முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் மேய்க்க வேண்டியது வரும். நாற்பத்தையாயிரம் இதோட விலை. மாடு நல்லா தெளிவாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்க உங்களுக்கு சிறுசாக தெரியுதுன்னு நல்லா உருட்டு மாடு, நல்லா கறந்து ஓடும். என்ன மோசமாக போனாலும் கண்ணு போட்டுச்சுங்கன்னா இந்த ஒம்பது ஒம்பது பதினெட்டு லிட்டருக்கு விடாது. இன்னொரு ஒரு மாதத்தில் உங்களுக்கு முதலாயிக்கும். நீங்கள் வச்சுருந்தாலும் வைக்கலாம், இல்லை மடி வச்சு விற்றாலும் வைக்கலாம். நாற்பத்தையாயிரரூபா விலை போட்டுருக்கிறேன். கொஞ்சம் நெஞ்சம் மின் பின் பண்ணி தர்றேன், கொண்டு போய் கறங்க. ஆனால் அருமக்கடேரி உங்களுக்கு இன்றைக்கி பார்க்க எப்படி தெரியுதோ தெரியல, மடி வத்திச்சு, அதனால உங்களுக்கு அது மடி தே மடி காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்ற சுழி தப்போ எதுவுமே இப்போ நான் போட்ட மாடலில் எதுவுமே இல்லை. ஒரு சுழி மின்னுக்கு தெரிந்தால் கூட நான் வீடியோவில் சொல்லிடுவேன். ஏன்னா உங்கள் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நம்ம போன பார்த்துட்டு வாங்கிறதுனால நம்ம உண்மையை சொல்லிடலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு கொடி நீங்கள் தாராளமாக கறக்கலாம். இது எப்படி ஒரு கதைங்கன்னா, சுழி மாடாக இருந்தால் நீங்கள் நாளைக்கு தெரியாமல் வாங்கிட்டு போய் அங்கே போய் ஒருத்தர் வந்து சொல்லுவாங்கன்னு ஒருத்தர் நான் சுழின்னா சுழின்னு சொல்லியிருந்தாலும் எந்த மாடு சுழி சுத்தமான மாடு மடி வச்சுதுங்கன்னா இந்த ஒரு முப்பது நாளில் கண்டிப்பாக ஆள் போல் அறுபத்தையாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அறுபது அறுபது ரூபாயிலிருந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பது அப்படி போடலாம். ஐம்பத்தஞ்சுக்கு மேலே தான் போடணும் மாடு. வச்சு கறக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா கறக்கு மாடு, நல்ல சதரம் இருக்குதுங்க. மாடு கறக்க நான் அனுசரித்து தர்றேன், கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. ஏழாவது மாடு இதையும் கைவிட்டு செக் பண்ணிட்டு நான், ஏன்னா நம்ம மொத்தத்தில் எத்தனை மாதம்னு சொல்லணுமெல்லாம் ஒவ்வொரு டாக்டருக்கு ஒரு மாதங்கள் வேணால் வேறுபடுமே தவிர இதெல்லாம் சீப்பு மேலே வருது காம்பில். ஒன்றும் அதெல்லாம் தொந்தரவு இல்லை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெளிவாக தெரியும் மாடு சென மாடுதான்ட்டு. ஏழாவது மாடு நாற்பத்தஞ்சு ரூபா விலை, கொண்டு போய் பக்குவமாக கறங்க. எல்லாம் கணம் முதல்ல இதெல்லாம் மடி வச்சு இன்னொரு முப்பது நாளைக்கு நான் அப்படி தான் வேலை இப்போ போட்டுக்கிறேன். எப்படிங்கன்னா விற்றாலும் விற்கிட்டு விற்றாச்சுன்னு எழுதி போடலாம். விற்காமல் இருக்குதா நம்ம ஒரு மூட்டை பருத்தி விதை வச்சு கறவை வேலையும் இல்லை, எல்லாம் தண்ணி கட்டிட்டு இருந்தோம்னா ரெண்டு மடி கிடி வச்சுதுங்கன்னா அப்புறம் ஒரு மணத்துக்கு நம்ம போட்டுக்கலாம். இன்னொரு ஒரு மாதம் அதிகபட்சம் ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளே போடுங்க. டெய்லி ஆயிரரூவா நம்மளுக்கு நிற்கிற மாதிரி தான். என்ன மோசமாக போனாலும் ஒரு எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபா டெய்லி நம்மளுக்கு கூலி கிடைக்கிற மாதிரி தான் மாடு நிற்கி. நம்ம வியாபாரிகள் எல்லாம் அப்புறம் நம்ம மடி வச்சு கறந்து காமிச்சு எல்லாம் பக்குவம் பண்ணி கொடுக்குற மாடு தான். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக ஏழாவது மாட்டை கொஞ்சம் நீங்கள் கறக்கலாம்.
சேனைக்கெல்லாம் கேரண்டி. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பத்து மாடு போட்டுருக்குது, காலையில் நேரமே ஏழு மணிக்கு போகலாம், எல்லாம் மாடு இருக்குது அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா அது ஏமாற்றம். ஏன்னு கேளுங்க, ஃபோனில் பார்த்துட்டு அட்வான்ஸ் போடுறவங்களுக்கு தான் நான் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பேன். எப்படின்னு கேளுங்க, காசு அவங்கள எண்ணி கொடுக்குறாங்க. எங்கேயோ இருந்துக்கிட்டு ஒரு சின்ன செல்லில் மாட்டை பார்த்து செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம இன்னும் உண்டானதை சொல்லி தெளிவாக கொடுத்துருவேன். அப்போ அவங்களுக்கு அட்வான்ஸ் போட்டாங்கன்னா மாடு போயிடும். அப்புறம் அட்வான்ஸுன்னு வாங்கிட்டுனா அப்புறம் யார் வந்து ஐயாயிரம் சேர்த்து கேட்டாலும் நடக்காதுங்க, பத்தாயிரம் சேர்த்து கேட்டாலும் நடக்காது. அது என்னதான் பண்ணி அவங்களுக்கு மொதல் விலை பேசி முடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் நம்மளது மொதல் உரிமை எப்பவுமே. எப்போ மட்டும் இல்லைங்க, நான் வியாபாரம் பண்ணதுலேருந்து அதை அப்படி மீறி லாபம் சேர்த்து கேட்டால் அவங்ககிட்ட தான் கேட்டு கொடுப்பேனே தவிர நம்மக்குன்னு வந்து ஒருத்தராட்ட பத்தலாட்டம் வேணும். நம்ம அதே தொழில் இருக்கிறோம், அது எதுக்குன்னு போட்டு அப்படி சேமானுங்க கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். கடித்த வரைக்கும் வேணாலும் வாங்கி போடுங்க. மாடு கொண நாய் எல்லாம் இருக்குது. மடியெல்லாம் வைக்கல பார்த்தீங்கன்னா வெளியே அப்படின்னு நடக்க முடியாது மாடு, அந்த அளவுக்கு மடி வைக்கி கெடேரி தான். ஒன்றும் தப்பு தவறு சொல்கிறதுக்கெல்லாம் மடி அப்படியே பிடிக்கிற பிடிக்க ந நடக்க நடக்க வைக்கும் மடி. இதெல்லாம் ஈத்து மாடுங்க. ஈத்து மாடுங்கன்னா தலை ஈத்து முடிஞ்சு ரெண்டாம் ஈத்து. நீங்கள் யாரை வேணாலும் பிடிச்சி பார்த்தாலோ ஒரு பல்லை பார்த்தாலோ உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதில் மாற்றம் இருக்காது. மாட்டில் வச்சு தான் நம்ம சொல்கிறது. ஒருத்தர் சொல்கிறது எல்லாமே இப்போ நான் சொல்கிறதும் பொய்யா இருக்குது, இன்னொருத்தர் சொல்கிறதும் பொய்யா இருக்குது. மாட்டாவாரம் ஒன்று மட்டுமுங்க, வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா பொய். அதுதான் மாட்டாவாரத்தோட ஒரு மகிமை. அதுலேயே முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு பொய் சொல்லாமல் சொல்லிடலாம் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். முடிஞ்ச அளவுக்கு பொய் சொல்ல மாட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாடு. இதோ எட்டரை மாதம் ஆகுது. இன்னும் நீங்கள் ஒரு நாற்பது நாள் அந்த மாதிரி தான் மேய்க்க வேண்டியது பேர். மாடு கடாபடான்னு இழைச்சி கிடக்குது. வைக்கப்புல் திங்கிறதால ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுக்கிற பாருங்கள். அப்படியே வாய் நம்ப அழுத்திங்க வைக்கப்புல். ஒரு அரை மூட்டை பருத்தி விதை இன்னும் நாற்பது நாள் ஐம்பது நாள் அப்படியே ஒரு கை ஒரு கை தின்றுச்சுன்னா உங்களுக்கு என்ன மோசமாக போனாலுமே இந்த பதினாலு லிட்டருக்கு விடாது. இன்னும் ஒரு மாதத்தில் கொண்டே கட்டுங்க. இது சென மாடு நல்ல பல்லெல்லாம் அப்படியே கராம்பல்லுங்க, சேர்ந்து ஜராமல் இருக்குது, பெரும்பல்லுக்குதே. இதோட விலை இருபத்தொம்போதனாயிரம். இதுக்கு வந்து எப்படின்னா ஒரே சுழி தான் இருக்குது, ஆனால் மின்னுக்கு தள்ளி இருக்குது. மின்னுக்குன்னா சப்பையை விட்டு மின்னுக்கு தான் தள்ளி இருக்குது. நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை, சுழி தப்புங்கிறது கிடையாது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. இருபத்தொம்போதனாயிரம் இதோட விலை. சேனை மாடுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈனுச்சுன்னா என்ன மோசமாக போனாலும் நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மாடு போகும். அடுத்து ஒன்பதாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் செனை. பாலெல்லாம் விட்டாங்க. நல்ல கெடேரி, நல்ல கோப்பான கெடேரிங்க.
முப்பத்தையாயிரம் இதோட விலை. எட்டு மாதம் உறுதி. இன்னொரு ஒரு மாதம் அதிகபட்சம் வச்சுக்கோங்க, ஒரு அறுபது நாளே நீ மேய்க்க வேண்டியது வரலாம். வேறு ஒன்றும் சேக்கா பெருசாகலாம் வந்துடாது. கரெக்டாக அக்யூரேட்டாக இப்போ ஊசி போடுற காயத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு யாரும் கொடுக்குறதில்ல. முன்னொரு காலத்தில் அப்படி ஊசி போடுற காலத்தை இருந்தால் தான் மாடு வாங்குவேன், இல்லைன்னா வாங்க மாட்டேன். சின மாடுகள்லாம் அப்படியெல்லாம் இல்லை. இதுவும் கொண்டு போய் கறங்க. ஒன்பதாவது மாடு முப்பத்தையாயிரம் விலை, எட்டு மாதம் சனை. அப்படியே மான் கொம்பாட்டம் அருமக்கடே நீங்கள் சதரம் அனுசரித்து தர்றேன். சனை மாடு ரெண்டு மாடு மூணு மாடு வேணும்னாலும் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. நன்றி, வணக்கம்.